அவருடைய டைரக்ஷன் கேட்கவா வேணும்? ஆக்சுவலாக வந்துட்டு ஆல்மோஸ்ட் எல்லா கேரக்டருமே அவர் தான். அண்ட் அவர் வந்துட்டு ஆக்சுவலாக ஸ்டோரி சொல்கிறத கேட்கும் போதே வந்துட்டு நமக்கு ஃபுல்லாக படம் வந்துட்டு கண்ணில் பார்த்த மாதிரி அந்த ஒரு தன்மை வந்துடும். ஒரு 100 150 வாட்டியாவது கதை சொல்லியிருப்பாங்க. அதுவும் சில நேரத்தில் வந்துட்டு அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ் வந்து ரிப்பீட்டடாக வச்சு கதை சொல்லிகிட்டே இருக்கும்போது ஒரு பாயிண்ட்ல வந்துட்டு நம்ம திருப்பி திருப்பி கேட்டுட்டோமே இத்தனை வாட்டி அப்படின்ட்டு நம்ம கூட டயர்டாகும். ஆனால் அவர் டயர்டாக மாட்டார். திருப்பி அதே எனர்ஜியில உட்காந்து 4 ட்ராக் ஓப்பன் பண்ணோம், எஃபெக்ட்ஸ் மியூசிக் அப்படின்னு சொல்லி அந்த கிளங் கிளிங் கிளங் கிளங் அதெல்லாம் போட்டு அப்படியே திருப்பி ஃபுல் ஸ்டோரி சொல்ல ஆரம்பிச்சிருவார் அந்த மாதிரி. அண்ட் ஷூட்டிங் ஸ்பாட்ல வந்துட்டு லிட்ரலாக வந்து நாங்கெல்லாம் அப்படியே பயந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பில்லருக்கு பின்னாடி அப்படி ஒளிஞ்சுக்கிட்டு அப்படிதான் இருப்போம். வேற ஒரு லெவல் டெரர் அப்படி இருந்தது. இப்போ நான் அப்படியே கெட்டி பிடிச்சி ரொம்ப பாசமா அப்படி நெருக்கமா உட்கார்ந்துட்டு இருக்கேன்.
Super sir,
But back then it used to be வேற ஒரு Exactly.
sweet மெமரிஸா இருந்திருக்கு. Thank you.
SJ Suryah sir, sir 25 வருஷம் ஆனாலும் குஷி படத்துல நிறைய பேர் பேசப்படுறது, நிறைய வந்து ரசிச்சு பார்க்கறது வந்து அந்த இடுப்பு சீன்.
Mic போய் அவர்கிட்ட பாஸ்.
அது ஐடியா எங்க வந்தது, யார் கொடுத்தா, அது இன்ஸ்பிரேஷன் என்ன, அது கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க.
ஏதோ தோணுதாங்க அந்த டைம்ல தோணுது தோணுச்சு. அதாவது என்னன்னா, இது வரைக்கும் எத்தனையோ காதல் கதைகள் வந்தாலும் எல்லா படமும் பார்த்தீங்கன்னா, ஒரு எல்லா லவ் சப்ஜெக்ட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழை பணக்காரன் அது பிரச்சனையா இருக்கும், பணம் பிரச்சனையா இருக்கும் அவங்களுக்கு. இல்லாட்டி குடும்ப பகை இருக்கும், ரெண்டு எதிரி குடும்பங்கள் இருக்கும், அதில் உள்ள பிள்ளைங்க ரெண்டு லவ் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரிலீஜியஸ் ப்ராப்ளம் இருக்கும், ஹிந்து முஸ்லீம், ஹிந்து கிறிஸ்டியன் இப்படின்ற பிரச்சனைகள்லாம் இருக்கும். ஸோ இப்படியெல்லாம் காதல் கதைக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குதோ அது எதுவுமே இந்த கதையில பிரச்சனையாக இருக்கக்கூடாதுன்னு நான் முடிவு பண்ணேன். ஏன்னா அது it is going to be one another film அப்படின்னு ஆயிடக்கூடாது அப்படின்றதுனால ஸ்பெஷலாக இருக்கணும்னு போனோம். அப்போ என்ன பிரச்சனை, ரெண்டு பேருக்கும் பிரச்சனை, அவங்க தான் வெளியே வில்லனை வெளியே வைக்க வேண்டாம், உள்ளே வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளேயே அதை கிரியேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தோணுனது. அப்போ அந்த சண்டை எங்கே ஆரம்பிக்குது அப்படின்னு பார்க்கும்போது ஒரு இப்போ ஒன்றும் இல்லை, என் இடுப்பை பார்த்தியான்னு கேட்டால், ஆமாம் இப்போ நான் பார்த்தேன், இப்போ என்ன என் கேர்ள் ஃப்ரெண்டோட இடுப்பை நான் பார்க்கக்கூடாது, அதெல்லாம் முடிஞ்சுது, கதை அங்கே முடிஞ்சுது, அதுக்கப்புறம் செகண்டாகவே இருக்காது. பட் ஆனால் அதுக்குள்ளே ஒரு சின்ன த்ரெட்டை கிரியேட் பண்ணி அப்படியே பிடிச்சி போனால் எப்படி ரைட்டிங்கில் போகிறதா அது மாதிரி ஒரு அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு அந்த டைமில் ஒரு புதுவிதமான ஒரு ரைட்டிங்காக அது இது அமைஞ்சுது. எனக்கு வந்து எரிக் சீகல்னு ஒரு இங்கிலீஷ் நாவல் ரைட்டர் இருக்கார். அவருடைய love story, அப்புறம் உமன் மேன் உமன் சைல்டு, அந்த சைல்டு, அந்த அந்த அவங்க ரைட்டிங் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
Love story, love story, man and woman.
அந்த ரைட்டிங் ஸ்டைலை தான் நான் இதுக்கு ஃபாலோ பண்ணேன்.
Suriya sir வந்து தமிழ் சினிமால, வேர்ல்ட் சினிமால ரெண்டு சூப்பர் ஹீரோ பத்தி.
சார், குஷி 2க்கு இப்பயே பூஜைலாம் போட்டாரு. ஸோ அது யாரை வச்சு எடுப்பீங்க?
பார்ப்போங்க. அதுக்கு இது குஷி அமையுது எல்லாமே இறைவன் அமைச்சு கொடுக்கறதா, அப்படியே தான் அமைஞ்சா பார்த்துக்கலாம்டா. I am always interested in my acting career.
sir, இன்ன வரைக்கும் பேச்சுலராகவே இருக்கீங்க, இது தேவையா?
ஆமா.
இது தேவையா? இடுப்பு ரசிகா எல்லாத்தையும் ரசிக்கிறீங்க. உண்மையா உங்களுக்கு ஒரு துணைவியை ரசிக்க ஏன் என்ன வரல?
இல்ல இல்ல, நான் கொஞ்சம் ஃப்ரீ பேர்ட், நான் அப்படி ஃப்ரீயாவே இருந்துடுறேன், விட்டுருங்க.
நான் உங்கள்கிட்ட ஃபாஸ்ட் ஃபுட் வாங்கி சாப்பிட்டவன்.
Suriya sir,
இன்னைக்கு விஜயகாந்த் சாருக்கு ஒரு பேர் இருக்கு, மதிய உணவு அளித்தவர்னு. அது போல உங்களுடைய ஃபாஸ்ட் ஃபுட் கடையில் இரவு உணவு நாங்கள் அசிஸ்டன்ட் டைரக்டராக சாப்பிட்ருக்கோம்.
கண்டிப்பா பண்ணுவோம், கண்டிப்பா பண்ணுவோம்.
ஆமாம், அது போல தான தர்மம் பண்ணிருக்கீங்க.
Suriya sir வந்து இப்போ வேர்ல்ட் சினிமாலேயே ரெண்டு சூப்பர் ஹீரோஸ் கொடுத்துட்டீங்க. அஜித் வந்து அவரோட கேரியரோட டேர்னிங் பாயிண்ட், விஜய்க்கும் வந்து குஷி வந்து அடுத்த லெவல் கொண்டு போயிட்டீங்க. ஆஸ் அ டைரக்டர் சாதிச்சிட்டீங்க, ஆஸ் அன் ஆக்டர் பல பரிமாணங்களை நீங்கள் பார்த்துட்டீங்க. ஆனால் ஏதாவது ஒரு அன்ஃபுல்ஃபில்டு விஷ் ஏதாவது இருக்கா ஆஸ் அ டைரக்டர்? இன்னும் சில நடிகர்களை உருவாக்கி இருக்கலாம்னு ஒரு எனக்கு ஒரு சின்ன ஃபீல் இருக்கு.
இல்ல இல்ல இல்ல, அப்படி எனக்கு
ஸ்டார்டிங்ல கேட்குறேன் சார், வந்து
ஓகே ஓகே.
ரெண்டு வேர்ல்ட் லெவல் ஹீரோஸ் வந்து அஜித் வந்து வாலி வந்து அவரோட வந்து ஒரு சாக்லேட் இமேஜ் இருந்தது அப்போ கண்டிப்பா அது ஒரு நெகட்டிவ் கேரக்டர் கொடுத்து அஜித்தால் இவ்வளோ டெலிவரி பண்ண வந்து எல்லாரும் அசத்து வச்சீங்க. அது உங்களோட பின்னாடி நீங்க தான் இருக்கீங்க. குஷி வந்து விஜய்க்கு வந்து ஒரு சச்சினுக்கு அப்புறம் வந்து படம் நினைக்கிறேன், ஒரு அதுக்கு முன்னாடியா ஒரு டேர்னிங் பாயிண்ட் அவரோட கேரியர்ல.
அதுக்கு முன்னாடி
அப்பதான் அந்த கிராஃப் தூக்கிட்டு இருந்தது. ஆஸ் அன் ஆக்டர் நீங்க வந்து பல வெற்றிகளை பார்த்துருக்க தமிழ் தெலுங்குல. ஆனா ஒரு டைரக்டரா இன்னும் சில நடிகர்களை நீங்க உருவாக்கி இருக்கலாமோன்னு எனக்கு ஒரு சின்ன ஒரு ஆதங்கம் இருக்கு. நீங்க அந்த ஃபீலிங்கை ஷேர் பண்ணிக்கிறீங்களா?
சொல்றேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு வாய்ப்பு கொடுத்ததான் அஜித் சார். நான் அவருக்கு கொடுக்கல, அவர் தான் எனக்கு வாய்ப்பு கொடுத்தாரு. That first of all அதுதான் அதோடைய ட்ரூத். ஸோ நமக்கு வாய்ப்பு கொடுத்தவருக்கு நான் நல்ல படம் எடுத்து கொடுத்தேன். அந்த ஒரு என்னுடைய வேலையை நான் சரிவர செய்தேன். நான் என்னைக்குமே நான் நடிகன் ஆகணும்னு தான் ஆசைப்பட்டேன். ஒரு ஸ்டார் ஹீரோ ஆகணும் அப்படின்னு தான் என்னோட ஆசை. என்னுடைய ஆசைக்கு பார்த்தீங்கன்னா நியூ அப்போ அப்படி டச் பண்ணிட்டு அப்படி திருப்பி வந்துட்டேன். எனக்கு காலங்கள் சரியா அமைஞ்சு வரல. ஸோ நான் இயக்குனரானதே என்னை நடிகனாக்குவதற்காகத்தான். ஸோ அதனால எனக்கு இன்னும் நான் நிறைய பேர் இயக்கியிருக்கலாமோ அப்படின்னு ரிக்ரெட் எனக்கு கொஞ்சம் கூட கிடையாது, கிடையாது, கிடையாது. பட் இப்போ என்னை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்வதற்காகத்தான் இந்த கில்லர்ன்ற படத்தை நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
கண்டிப்பாக சார், நானும் ரசிச்சேன். இந்த வயசுல பார்க்க தான் முடிஞ்சுது.
சூப்பர். அதனால அதுதான் அது. ஸோ எனக்கு அதில் ரிக்ரெட் எதுவும் இல்லை. ஸோ நான் கரெக்டாக என்னுடைய லைஃப்பை நான் பிளான் பண்ணி எப்படி போறேனோ அது கரெக்டாக போகுது.
மேலும் வெற்றிகளை பார்க்கணும்.
Thank you so much.
Suriya sir, Suriya sir, இங்கே இந்த படத்தோட ஆடியோ லான்ச் அப்போ ஆல்பர்ட் நடந்தது.
சொல்லு. கரெக்ட்.
அஜித் சார் கலந்துட்டு வாழ்த்தினார்.
ஆமாம்,
அதே மாதிரி மறுபடியும் அஜித் சார் கலந்துட்டு வாழ்த்த வாய்ப்பு இருக்கா இனிமேல்?
எங்க அஜித் சார் தான் பிடிக்கவே முடியாது. அவர் ஒரு தனி உலகத்துல வாழ்றாரு இல்லையா?
அண்ணா, எனக்கு இந்த குஷியில எனக்கு மெயின் குஷி நீங்க கல்யாணம் பண்ணிக்கணுன்ற ஆசை, அதை பண்ணிக்கணும்.
பண்ணுவோம் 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 பண்ணுவோம்
ஏன்னா இடுப்பு அழகு எல்லா அழகும் ரசிக்க தெரிஞ்சவங்க, ஒரு மனைவியின் அழகை ரசிக்க தெரியாதா?
பண்ணுவோம் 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 சார்.
சார் சூர்யா சார், இதுல விஜய்க்கு இளைய தளபதி போட்டிருக்கீங்க, சூர்யா மேடமுக்கு இளைய நிலான்னு போட்டிருக்கீங்க பட்டம், அது யார் கொடுத்தது?
இல்லை, நானாக தான் கொடுத்தேன். அது ஒன்றும் அது என்ன அப்படின்னா, ஒரு மூன் என்பது ஒரு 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 அழகான ஒரு ஒரு விஷயம். நம்ம எல்லாருக்குமே ஒரு கூலாக இருக்கும் இல்லையா? மூன் என்பது ஒரு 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 ஸ்வீட்டான ஒரு விஷயம். அந்த அதனுடைய ஒளியை வந்து நம்ம வந்து ஒரு அருமையான ஒரு வார்ம்த் கொடுக்கக்கூடிய ஒரு ஒளி. ஸோ அது வந்து ஒரு ஒரு நியூ ஆக்டராக அவங்க இன்ட்ரடியூஸ் ஆகும்பொழுது அவங்களுக்கு அப்படி ஒரு பேர் கொடுக்கலாம்னு எனக்கு தோணுச்சு.
படத்துல அதே போல ஓப்பனிங் ஷாட்டே வந்து கிளைமேக்ஸை காமிச்சிருக்கீங்க.
ஆமாம்.
என் பழைய படங்கள் சில படங்களை காட்டிப்பாங்க, ஆனா இது தைரியமா கிளைமேக்ஸே ஓப்பன் பண்றேன் அப்படின்னு வச்சது ஒரு ப்ரொடியூசர் ஏதாவது சொன்னாரா?
இல்லை, என்னன்னா சார் எப்பொழுதுமே சப்போர்ட்டு தான். அவர் வந்து ஏன்னா ஒரு விஷயம் நல்லா இருக்கும்பொழுது அவருக்கு வந்து அவர் எதிர்த்து சொல்ல போகிறது இல்லை. நல்லா இருக்கிறதுக்கான சப்போர்ட்டாக நல்ல நல்ல விஷயம் சப்போர்ட்டாக கொண்டு வர வழியாக அதை எதிர்த்து அவர் சொல்ல போகிறது இல்லை. இப்போ என்னன்னா நான் நேரேட் பண்ணும்போது உங்களுக்கு படமே அப்படியே படம் பார்க்குற மாதிரியே சொல்லிடுவேன் கதை. அதனால அவங்களுக்கு வந்து அந்த டவுட் வராது.
இப்போ தமிழ் சினிமால பாத்தீங்கன்னா நிறைய படங்கள் தேக்கத்துல நிக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பல பேர் வந்து அழுகிறதுலாம் உங்களுக்கு கேட்கும் அந்த குரல்லாம். பட் ஆனா இந்த படங்கள் ரீ ரிலீஸ் வரும் பொழுது தேட்டர்கள் ஃபுல்லாயிடுது. அப்படி இருக்கும்போது எங்க படம்லாம் வரமாட்டுது, ஏன் இதை நீங்க ஸ்டாப் பண்ண மாட்டீங்க? நிறைய பேர் குரல் கொடுக்குறாங்க.
அதாவது என்னன்னா சார், எதுவுமே வந்து ஒவ்வொரு ஒரு காலகட்டத்தில் ஒரு விஷயங்கள் நடக்கும். அந்த காலகட்டத்தில் நம்ம நம்மளை வின் பண்ணிக்கிற மாதிரி விஷயங்களை நம்மளே செஞ்சு உடச்சி வந்தால் தான் உண்டு. இங்கே பாரதிராஜா சாருக்கும் மகேந்திரன் சாருக்கும் மணிரத்னம் சாருக்கும் சங்கர் சாருக்கும் எல்லாருக்குமே யாருமே வந்து ரெட் கார்பெட் போட்டு கூட்டு வரல. எஸ் ஜே சூர்யாவுக்கும் செல்வராகவனுக்கும் யாருக்குமே ரெட் கார்பெட் போட்டு வாங்கடா படம் எடுங்கன்னு சொல்லிட்டு கூட்டிட்டு வரல. நம்மளே உடச்சி வந்து அந்த இடத்துல போய் தனக்கு ஒரு இடத்த பிடிச்சிக்கணும், அவ்வளோதான். சில நேரம் என் நம்மளுக்கே இடம் இல்லாமல் போயிருக்கு. இதே எஸ்ஜே சூர்யா 2008லேருந்து 2015 வரைக்கும் எங்கே இருந்தானே தெரியாமல் போயிடுச்சு. அப்படி ஒரு காலகட்டத்தை நானும் சந்திக்க வேண்டி வந்தது. ஒரு ஒரு ஏழரை சுத்துற மாதிரி சுத்திருச்சு. அதுக்கு ஒன்றும் அதை நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். ஸோ அந்த மாதிரி அப்போ நம்ம சினிமா என்பது என்றைக்குமே நல்லா இருக்கும். அந்த நல்லா இருக்கிற சினிமால நாம இருக்கோமான்னு பார்த்துக்கணும், அவ்வளோதான். உண்மையாகவே இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட 2000ல ரிலீஸ் ஆன ஒரு குஷி இன்னைக்கு 2025ல அதை பற்றி பேசி நம்ம உட்காந்துருக்கோம். இன்னைக்கு நம்மளும் லைம் லைட்ல படம் பண்ணிட்டு இருக்கோம். இறைவனுக்கு நம்ம முதல்ல ஒரு நன்றியை சொல்லிட்டு இன்னும் உத்வேகத்தோட இந்த குஷியை விட நம்ம சிறப்பாக இப்போ பண்ணிட்டு இருக்க கில்லரை பண்ணணுன்ற பயமும் ஒரு வேகமும் தான் வருதே வழிய மற்றபடி. ஸோ நீங்கள் கேட்ட கொஸ்டினுக்கு ஆன்சர் என்னன்னா, அந்தந்த காலகட்டத்தில் நம்மளா உடச்சு தான் வெளியே வரணும். யாரும் நம்மளை வாங்கன்னு சொல்லி கூப்பிடவே மாட்டாங்க. அதான் பாயிண்ட். ஸோ அதை தான் ஃபாலோ பண்ணிக்கணும் மற்றவங்கன்றது என்னோட request.
Ratnam sir, thanks for giving great evening. ரொம்ப என்ஜாய் பண்ணோம் எல்லாருமே.
சூப்பர் மேடம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
சூப்பரா இருக்கேன் சூர்யா.
சூப்பர்.
அண்ட் ஃபேமிலி ஷோ போடுங்க மீடியாக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா.
Sir sir இந்த கேள்வி இல்ல, இந்த கேள்வி ரத்னம் சார் கிட்ட,
அதான் everybody should enjoy. No, ஃபேமிலியோட வந்து என்ஜாய் பண்ணி இன்னும் கத்துவோம், கூத்தடிப்போம் எல்லாருமே.
சரி, சவுண்ட் இந்த பக்கம் அதிகமா வந்துச்சா அந்த பக்கம் அதிகமா வந்துச்சா சொல்லுங்க.
ரத்னம் சார் கிட்ட இந்த கேள்வி, ரத்னம் சார் கிட்ட இந்த கேள்வி.
சவுண்ட் எந்த பக்கம் அதிகமா?
அதான் எனக்கு ஆச்சரியமா இருந்தது. இதுல லேடிஸ் வந்து கட்டுப்படி கட்டுப்படா ஒன்ஸ்மோர் கேட்குறாங்க. அப்போ ஆடியன்ஸ் இது வரைக்கும் கில்லியில் பார்த்தீங்கன்னா எல்லாம் மாஸ் சாங்ஸு. சமீபத்தில் ஒரு டென்டல் டாக்டர் மீட் பண்ணேன். அவர் வந்து கில்லி ரிலீஸ் ஆகும்போது அவர் படமே பார்க்கல தியேட்டரில். ஒரு டாக்டர் சார் ரீ ரிலீஸ் 5 வாட்டி பார்த்தேன் சார். ஒரு டாக்டர் வந்து 5 வாட்டி பார்த்தேன்னா எனக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. இப்போ சார் கேட்டார்ல ரீ ரிலீஸ் திருப்பாருன்னு. இப்போ அந்த லெவலுக்கு ஒரு ஸ்டாண்டர்டாக படம் எடுத்தது எல்லா படம் ரீ ரிலீஸ் எல்லாம் ஓடும்னு தெரியாது. அந்த படங்கள் வந்து திருப்பி இன்னைக்கும் ரசிக்கிற மாதிரி இருந்தால் தான் அவங்க வருவாங்க. இல்லைன்னா அவங்க டைம் வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. நேச்சுரல் அப்படி தான், பணம் வேஸ்ட் பண்ண மாட்டாங்க, டைம் வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. கண்டிப்பாக இந்த படம் நீங்கள் ரசித்த மாதிரி பெரிய வெற்றின்னு எதிர்பார்க்குறோம்.
ரத்னம் சார் ஒரு சின்ன கேள்வி.
சக்தி சார், உங்களுக்கு தான் ஒரே ஒரு கேள்வி.
அதான் சொன்னேனே, அது இறைவன் அமைச்சு கொடுக்கட்டும்.
சார் சக்தி சார், நீங்க வந்து பல புது படங்களையும் ரிலீஸ் பண்ணினே இருக்கீங்க. இப்போ சமீப காலமா பார்த்தீங்கன்னா ரீ ரிலீஸும் பண்ணிட்டு இருக்கீங்க. ஒரு பிஸ்னஸ் வைஸ்ல நீங்க பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ப்ராஃபிட் கொடுக்கறது வந்து புதுசா ரிலீஸ் ஆகக்கூடிய படங்களா இல்ல இந்த மாதிரி ரீ ரிலீஸ் படமா? ஏன்னா தொடர்ந்து நீங்க வந்து ரீ ரிலீஸ் இப்போ பண்ணிட்டு இருக்கீங்க.
சார், வெற்றி படங்கள் எல்லாமே வந்து ப்ராஃபிட்டான படங்கள் தான் சார்.
அதனால
நாங்கள் வந்து என்னன்னா
இல்ல, உங்களுக்கு கம்பேரிட்டிவா நான் கேட்கறேன் சார். எதுக்கு கேட்கறேன்னா பிசினஸ் எப்படி இருக்குன்றது. ஏன்னா ஸ்டாண்டர்ட் ஆஃப் the ஃபிலிம்ன்றது பழைய படங்கள் இருக்கிற தரம் இப்ப இருக்கிற படங்களுக்கு இருக்குதா ஆடியன்ஸ் மத்தியில அப்படின்றத என்னோட கேள்வி.
கண்டிப்பா
ஏன்னா அதை வச்சுதான் ரெவென்யூ.
சார், ரொம்ப நுட்பமான கேள்வி தான் கேட்பீங்க நீங்கள் எப்போதுமே. ஆக்சுவலாக என்னன்னா, பழைய படங்கள்ல வெற்றி அடைஞ்ச நல்ல படங்கள் மட்டும்தான் ரீ ரிலீஸ் பண்ணப்படுது. இப்போ புது படங்கள்ல வந்து நல்ல படங்களும் இருக்கு, சாதாரண படங்களும் இருக்கு. இப்போ ஒருவேளை இன்னைக்கு உள்ள நல்ல படங்கள் இன்னொரு 20 வருஷம் கழித்து ரீ ரிலீஸ் ஆகலாம். அதனால வந்து ரீ ரிலீஸை வந்து வெற்றி அடைஞ்ச படங்களை தான் பண்றோம். அதனால அதோட வெற்றி வந்து ஏற்கனவே ஓரளவு தீர்மானிக்கப்பட்டிருதுன்னு நினைக்கிறேன். நன்றி சார். நன்றி.
SJ Suryah sir, Kushi 2 பத்தி பேசினாங்க. குஷி 2 வந்து இப்போ விஜய் சார் நிப்பாட்டிட்டாரு. ஆனா அவர் பையன் வந்து விஜய் சார் மாதிரி அவ்வளோ அழகா இருக்காரு. அவரை வச்சு எடுப்பீங்களா? அது மாதிரி ஜோதிகா மேடத்துக்கும் பெரிய பொண்ணு இருக்காங்க. அவங்கள வச்சு 2 பேர் வச்சு ரத்னம் சார் வச்சு நீங்களே டைரக்ட் பண்ண ஒரு வாய்ப்பு கிடைச்சா பண்ணுவீங்களா?
நீங்களே ஒரு கேஸ்டியை ஃபுல்லா ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டீங்க. Wonders cannot be made, wonders should happen. இப்போ Has to happen, it will happen.
இல்ல நீங்களே நடிக்க வாய்ப்பு இருக்கா sir?
Suriya sir, new படம் ரிலீஸ் பண்ண வாய்ப்பு உண்டா? ஏன்னா நீங்கள் தான் ஹீரோ, ப்ரொடியூசரு.
ஆமா ஆமா,
அது இல்லாமல் வந்து நடிப்பு அரக்கன். ஆனால் இப்போ வந்து தமிழ்நாட்டில் நடிப்பு அரக்கன் இல்லை, யாரோ புதுசாக ஒரு நடிப்பு அரக்கன் சொல்லிட்டு உங்களே மிமிக்ரி பண்ணுறாங்க. அதுக்கு ஏதாவது பதில்?
இல்லை, நியூ ரிலீஸ் பண்றேன். ஆமா, ஒரு ரெடி ஆகிட்டு இருக்கு, பிரிண்ட் ரெடி ஆகிட்டு இருக்கு. பிரசாத் தான் அதோடைய டிஜிட்டைசிங் நடந்துகிட்டு இருக்கு, டிஐ போய்கிட்டு இருக்கு. ஆமா, ப்ராசஸிங் நல்லா இருக்கு.
Sir Suriya sir,
அதனால மோஸ்ட் ப்ராபப்ளி பிப்ரவரி சம்மர் அதை இதுக்கு பண்ணலாம், லவர்ஸ் டேக்கு பண்ணி விட்டுலாம்.
very good. Suriya sir,
Ratnam sir, உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி, கொஞ்சம் இருங்க. இல்ல இல்ல, பிலிம் சிட்டி உங்க பேர்ல ஆந்திரால உருவாக்கப்பட்டா?
சார் இதுக்கு தான் அப்பப்போ நீங்க பிரஸ் மீட்டுக்கு வரணுங்கிறது.
நடிப்பார்.
நீங்க வந்திருந்தா கொஞ்சம் கொஸ்டின்ஸ் கம்மியா இருந்திருக்கும்.
அவர் இளைய தளபதி விஜயா தான் என் கூட உட்காந்து பார்த்தாரு. அதை நல்லா ஹாப்பி ஹாப்பி, அவர் ரொம்ப ஹாப்பி. அவர் வந்து அவருக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
Suriya Suriya sir,
அவருக்கு ஆக்சுவலாக என்னன்னா, தன்னுடைய வேலையை எல்லாரும் கரெக்டாக பார்க்கும்போது அவர் அதை ரொம்ப சந்தோஷமா அது பண்ணுவார். அந்த எல்லா சீனுமே அவர் என்ஜாய் பண்ணி நடித்தார். அவர் வந்து ரொம்ப ஹாப்பியாக பண்ணார். அந்த எக்ஸ்பிரஷன்லாம் அப்படியே நல்லா உள் வாங்கிட்டு பண்ணுவார். நல்லா சார்.
உங்க கில்லர் படம் வந்து ஒரு ஒன்லி விளம்பரம் படம் தான் வந்து அந்த படத்தை பற்றி கொஞ்சம் ஏதாவது சொல்ல முடியுமா? அப்டேட்டு
அது இப்போ ஷூட்டிங் தானே போயிட்டு இருக்கு. இப்போ மொத்தம் எப்படி 85 நாள் ஷூட்டிங் வரும். இப்போ நான் 17 நாள் ஒரு ஷெட்யூல் முடிச்சிருக்கேன்.
அது என்ன மாதிரி படம்? சரி,
ஏன்னா அதை முடிச்சுட்டு இப்போ ஏன் டேட்டே எனக்கு பிடிச்சி இழுக்கிறதுக்கு பெரும்பாடாக இருக்குது.
இல்லை அது லவ் ஸ்டோரியா இல்லை கிரைம் ஸ்டோரியா?
நல்ல romantical action comedy drama.
So thank you. இந்த சனிக்கிழமை மாலையை அழகாக்குனதுக்காக குஷி 2 டீமுக்கு நம்ம நன்றி சொல்றோம்.
Thank you so much. ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
Thank you so much.
எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க.
நன்றி.
ரொம்ப ஹாப்பி, உங்களை எல்லாம் சந்திச்சதுல ரொம்ப ஹாப்பி. அதுவும் இப்படி ஒரு ஸ்பெஷல் ஈவெண்ட்ல சந்திச்சு ரொம்ப ஹாப்பி. Thank you.
Thank you.